டூ தௌசண்ட் எயிட்டீனில் என் மேலே போட்ட கேஸை வச்சுக்கிட்டு ஏன் நான் வந்து அதை வந்து பொய் அப்படின்னு சொல்லி நான் ப்ரூவ் பண்ணி ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரியா? அதாவது எங்கள் வீட்டிலேருந்து எடுத்த நகைகளில் நடந்த ஒரு ஃப்ராடுத்தனத்தை விஜிலன்ஸ் மூலியமாக நான் கேஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியாதுல்ல, நான் சொல்கிறேன். சரியா? அந்த கேஸு போட்டதே எங்கள் வீட்டில் உள்ள நகைகளை திருடுறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேஸ் போட்டிருக்கோம். யார் மேலே போட்டிருக்கோம்? பதினோரு பேர் கொண்ட குழு ஆஃபீஸர்ஸ் மேலே போட்டிருக்கோம். ஏன்னா எங்கள் வீட்டில் இருந்து எடுத்தது எல்லாமே ரெக்கார்டிக்கல். நான் ஃபைட் பண்ணியிருக்கேன் அந்த கேஸில். இது வரைக்கும் அந்த கேஸ் இது வரைக்கும் சார்ஜ் ஷீட் கூட ஆகலை. சரியா? நாங்கள் போலீஸை வந்து பணி செய்ய விடாமல் தடுத்தோம் அப்படின்ற ஒரு கேஸு தான் மட்டும்தான் சார்ஜ் ஷீட் போட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. அது மேலே நாங்கள் இப்போ குவாஷ் குவாஷ் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி நடந்தது வந்து நாங்கள் வந்து அது என்ன டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போட்டோம். அந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் வந்து விசாரணையில் இருக்கும்போது அந்த கேஸ் சிசிஐ இருந்தப்போ அந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் விசாரணையில் இருக்குது. அந்த கேஸை நாங்கள் வந்து ஹைகோர்ட்டில் இப்போ குவாஷ் அப்ளை பண்ணி நாங்கள் இது பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நிலைமையில அந்த கே எங்கள் மேலே சுமத்தின குற்றச்சாட்டுக்கு உண்டான அந்த கேஸில் நான் அது நடந்து முடிஞ்சு அஞ்சு வருஷமாகி நாங்கள் ஸ்டே வாங்கி அந்த விஷயத்தில் அந்த கேஸில் எந்த விதமான ஃபர்தர் டெவலப்மெண்ட்டும் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் என்னை நீ குற்றவாளின்னு டெய்லி உட்கார்ந்து சொல்லிட்டு இருக்க. சம்பந்தம் இல்லாமல் என்னை ஏன் குற்றவாளின்னு சொல்கிற? அதுக்கு என்ன காரணம்னு நான் சொல்லட்டுமா? ஆ? சம்பந்தம் இல்லாமல் என்னையே நடுவில் இழுத்து நீ பேசுகிற, என்னையே நீங்கள்லாம் அட்டாக் பண்ணுறீங்க அப்படின்னு நான் சொல்லட்டுமா? என்ன காரணம்னா பயம், பயம்.